ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது rasmalai. rasmalai செய்வது எப்படி? ரசமலாய்க்கு தேவையான பொருட்கள் நாங்கள் எடுத்துருக்கிறது அரை லிட்டர் பால், அரை லிட்டர் பால், சீனி, லெமன், பாதாம், பிஸ்தா, முந்திரி, நட்ஸ். ஃபஸ்ட்டு அடுப்பில் பாலை கொதிக்க வச்சுருங்க. அரை லிட்டர் பாலை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து லெமனை வந்து புழிஞ்சிருங்க. அந்த லெமனை புழிஞ்ச உடனே அந்த பால் வந்து திரிஞ்சிரும். அந்த திரிஞ்ச உடனே அதை எடுத்து ஒரு காட்டன் துணியில் ஃபில்ட்ரு பண்ணுங்கள். அதை ஃபில்ட்ரு பண்ணும்போது அந்த தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு ஆயிரும். அந்த பால் மட்டும் அது ஒரு மாவு மாதிரி வந்துடும் சாஃப்டாக. அதுக்கப்புறம் நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணோம்னா நமக்கு வந்து அந்த மாவு மாதிரி வந்துடும். அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் விடாமல் அதை நல்லா பிசையணும். அப்போ பிசையும் போது நமக்கு அது ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் ரசமலாயை நம்ம ரசமலாய்க்கு தேவையான ஒரு ஷேப்பில் நம்ம அதை எடுத்து வச்சுக்கணும். சின்ன சின்னமாக எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பக்கம் அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் ரசமலாய்க்கு தேவையான தண்ணி, இப்போ அந்த அரை லிட்டர் பாலுக்கு தேவையான தண்ணியை வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அந்த தண்ணி நல்லா கொதித்த உடனே சுகர் ஆட் பண்ணிக்கங்க. சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம பண்ணி வச்சுருக்கோம்ல rasmalai, அதை எடுத்து அந்த தண்ணியிலேயே வந்து போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். அப்படி கொதிக்க வச்சோன்னா சின்னதாக ஒரு பன்னு மாதிரி rasmalai ரெடி ஆயிரும். இந்த பக்கம் இது ரெடி ஆகும்போதே அந்த பக்கம் இன்னும் ஒரு அரை லிட்டர் பாலை நல்லா வந்து காய்ச்சணும். ரசமலாய்க்கு தேவையாக அதை நல்லா காய்ச்சிட்டு இருக்கும்போது நட்ஸு, பாதாம், பிஸ்தா இதை நம்ம தூளாக்கி வச்சுருப்போம்ல, இதை நீங்கள் அதில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி கொதிக்கும்போது சுகரை ஆட் பண்ணிடுங்க. சுகர் ஆட் பண்ணி நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ரசமலாயை பாலில் வந்து ஆட் பண்ணுங்கள். பால் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து rasmalai கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டாக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா டேஸ்டியான rasmalai ரெடி ஆயிரும்.
அடுத்தடுத்து நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் ஆகும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.